அகத்தீஸ்வராய நமக. அனைவருக்கும் இனிமையான வணக்கம். நம்மளுடைய அகத்தியருடைய சாதனையில் அந்த ஞான மார்க்கம் எனும் சாதனை மார்க்கத்தில் ஏற்கனவே உங்களுக்கு மௌனம் என்ற ஒன்று நம்ம சொல்லி தந்திருக்கோம். இந்த மௌனம் பல பேர் பலவிதமான நிலைகளில் இங்கே சொல்லி கொடுக்குறாங்க. பேசாமல் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு மௌனத்தை சொல்கிறாங்க. இந்த பேசாமல் இருக்கக்கூடிய அந்த மௌன நிலையை குருநாதர் அகத்தியர் அவர்கள் உபதேசிப்பதில்லை. அது சாதாரணமான ஒரு மௌனம். சரியான மௌனம் என்பதை அவர் மௌன பூசை என்ற தலைப்பில் சொல்றார். தானேதான் தனவானாய் நிற்பதற்கு தன்மையுடன் இன்னும் ஒரு சூட்சுமம் கேளு. இது யார் இதை சொல்றாங்கன்னா, நம்முடைய புலஸ்தியருக்கு அகத்தியர் இதை சொல்றார். தானேதான் தனவானாய் நிற்பதற்கு, தானே அந்த தனவான் சொல்லக்கூடிய இறை அம்சமாக நிற்பதற்கு தன்மையுடன் இன்னும் ஒரு சூட்சுமம் கேளு. இன்னொரு சீக்ரெட் சொல்றேன். கோணே கேள் மௌனமதின் பூசை செய்ய. மௌனம் என்றதை பற்றி, அந்த மௌனம்ங்கிற ஒரு பூசை என்ன பூசை அப்படின்னு சொல்லும்போது, குறிப்புடனே சொல்லுகிறேன் புலத்தியனே கேள். நான் குறிப்பாக அதை பற்றி சொல்கிறேன், நீ கேட்டுக்கோ. தானேதான் பிறரறியா இடமிருந்து கொண்டு, அது யாரும் அறியாத ஒரு இடம், வெளியில காட்ட முடியாத ஒரு இடத்தில் இருந்து கொண்டு, தன்மையுடன் கையில் பூசி வைத்து, நீ ஒரு தன்மையாக ஒரு நிலையில யாரும் அறியாத ஒரு இடத்துல நீ இருந்துக்கோ. அதுல ஒரு தன்மையோடு நீ அமைதியா இருந்துக்கொள்.
அங்கே உன்னை சுற்றி இருக்கக்கூடிய அந்த இடங்களை நல்லா சுத்தமாக இருந்து கொண்டு நீ மகிழ்ச்சியோடு முதல்ல அங்கே உட்கார். இந்த மௌனம் செய்யும் போது நமக்கு ஒரு மகிழ்ச்சி உணர்வு இருக்கணும். அந்த அந்த மௌனம் எனும் பூசையை அகநோக்கி நாம் செய்யறதுக்கான மனநிலையோடு நம்ம ஒரு ஒரு பூஜை பண்ணும்போது நம்ம எப்படி உட்கார்ந்துருக்கிறோம், அதே போல் நம்ம மகிழ்ச்சியோடு ஈடுபாடோடு நீங்கள் அங்கே உட்காந்துக்கணும். பாரப்பா தீபமதை நன்றாய் பார்த்து, நீ இருக்கக்கூடிய இடத்துல ஒரு ஒரு தீபம் இருக்கட்டும், அந்த தீபத்தை பார்த்துக்கோ. நீ பக்தியுடன் அந்த இடத்துல உட்கார்ந்து கொண்டு நேரப்பா வடகிழக்கு முகமாய் கொண்டு, வடகிழக்குனா ஈசானம் சொல்லக்கூடிய அதை நோக்கி இருந்துக்கோ. நீ மகனே முன்போல அதில் அமைதியாக இருந்து கொண்டு காரப்பா கருணையுடன் வலது கையில் நீ வலது கையை நீ வந்து அல்லது சூரியக்கலையில் உட்கார மாதிரி அந்த வலது கையினுடைய தன்மையில் இருந்து கொண்டு திருவான வாசியை மேலே நோக்கி நீ என்ன செய்யணும், வலது காலை வலது கலையோ நீ வந்து ஓடுற மாதிரி உன்னுடைய காலை வச்சுக்கோ, அது இல்லாட்டாலும் பரவாயில்லை. அந்த நிலையில் திருவான வாசியை மேலே நோக்கி. இப்போ நம்ம முதல் நிலை வாசி என்ன பண்ணுறோம், அந்த காற்றை ஒடுக்கிறோம். அந்த ஒடுக்கி சரியான வாசி சரியான மௌனம் என்பது உங்களுடைய அண்ணாக்கு வழியாக நீங்கள் பார்க்கறது தான். அப்போ திருவான வாசியை மேலே நோக்கி நோக்கி நீ பார்ப்பதற்கு எந்த மந்திரமும் தேவையில்லை. நீ உன்னுடைய நுண்ணறிவாய் கொண்டே நீ என்ன செய்கிற, அதை பார்க்குற. அப்படி பார்க்கக்கூடியதான் சிவசிவ என்று வாக்கியமாய் நாளொன்றுக்கு எப்படி 108 தடவை அந்த நேரத்தை நீ வகையாக ஜெபித்து நீ வாசி பார்த்தால் அந்த அண்ணாக்கில் நீங்கள் பார்க்கக்கூடியது மாதிரி ஒரு 108 தடவை ஒருத்தர் ஜெபம் பண்ணக்கூடிய அந்த ஜெபத்துக்கு இணையான அதை விட ரொம்ப அதீத சக்தியாக உள்ளது எதுன்னா உங்களுடைய அண்ணாக்கு வழியாக நீங்கள் பார்க்கக்கூடிய உங்களுடைய வாசியை தான் சிவசிவா என்று ஜெபித்திடுன்னு சொல்கிறாங்க. அது சிவசிவங்கிற ஜெபங்கிறது வார்த்தையினால் அல்ல, அதை நீங்கள் நோக்கும்போது அந்த நீங்கள் நோக்கக்கூடியதே வாசி பார்த்தல். அதுக்கு தான் சிவசிவா ஜபி என்று சொல்லக்கூடியதுக்கான அர்த்தம். அப்படி பார்க்கறது தான் சிவசிவா ஜபித்தல். எப்பவுமே பரிபாஷையாக தான் சொல்லுவாங்க. சிவசிவான்னா வெறும் வாயினால சிவசிவான்னு சொல்கிறது இல்லை. சி என்ற ஒளியும் வா என்ற நாதமாக இருக்கக்கூடிய அந்த உள்கதியாக இருக்கக்கூடியதை நீ கவனிக்கணும். பாக்கியமாய் திங்களொரு மூன்றுக்குள்ளே, இப்படி 3 திங்கள்னா 3 மாதம் என்று சொல்லக்கூடிய 90 நாட்கள் பஞ்சவடி வானவன் தன் செயலை காண்பாய். நீ எப்படி பஞ்சவடிவான பஞ்சபூத ரீதியாக இருக்கக்கூடிய செயல்பாடு எல்லாத்தினுடைய தன்மையை அந்த வாசியை நோக்கி இருந்து இருந்து பழகுனா நீங்கள் தெரிஞ்சு போகும். இந்த பஞ்சபூதத்தினுடைய உண்மையான தன்மை என்னன்னு தெரிஞ்சு போகும். தேக்கியமாய் தேக்கியமாய் காடு மலை அலைய வேண்டாம். இந்த விஷயத்தை கொண்டு வர்றதுக்கு நீ என்ன செய்ய வேண்டியதில்லை, காடு மலை எங்கேயுமே அலைய வேண்டாம். திருவான திரேகமதின் சுழியின் நோக்கே. இந்த உள்நோக்கி இருக்கக்கூடிய அந்த அண்ணாக்குள்ள இருக்கக்கூடிய சுழியை நீ நோக்குவதற்கு காடு மலை எல்லாம் அலைஞ்சாலும் ஒன்றும் நடக்காது. நீ இருந்து நோக்க வேண்டியதை நோக்கணும், பார்க்க வேண்டியதை பார்க்கணும். அது அல்லாமல் எந்த காடு மேடு அலைஞ்சாலும் இது ஒர்க் அவுட் ஆகாது. இப்படி இருந்து நீங்கள் இந்த சாதனையை நாம் செய்யும்போது இந்த பார்க்கக்கூடிய இந்த அண்ணாக்கு இதில் நாம் பார்த்து செய்யும்போது தான் என்ன நடக்குது? அண்ணாக்குள்ளே அடங்கும் பொருளேது? இந்த அண்ணாக்குக்குள்ள அடங்கக்கூடிய பொருள் ஏது? எந்த பொருள் அதில் கொண்டு அடங்குது? அப்படி அடங்கக்கூடிய பொருள் எதுன்னு நமக்கு தெரிஞ்சு போகும். அப்போ எந்த பொருள்னாலும் அண்ணாக்குள்ள அடங்குது அப்படின்னு தெரிஞ்சா கண்ணாக்கு நோக்க கண்டிடுமே வாசி. இந்த கண்ணாக்குன்னா கண்ணுனுடைய உள்ள இருக்கக்கூடிய அந்த பார்வை தான் கண்ணாக்கு. அந்த கண்ணாக்கு நோக்க கண்டிடுமே வாசி. அண்ணாக்குக்குள்ள எது அடங்குது என்று இந்த கண்ணாக்கு கண்ணாடி மூலமாக, கண் ஆடி மூலமாக அந்த வாசி எதுன்னு கண்டிடுமே. புண்ணாக்கு முறவும் புதுதனை நீயுரைத்து உண்ணாக்குக்குள்ளே உற்ற பொருள் சொல்லும் ஐயா.
இந்த கண்ணை கொண்டு அந்த அண்ணாக்கில் நீ கவனம் கொடுத்து உன்னுடைய நினைவை கொண்டு பார்த்தா உங்களுக்கு என்ன புதுமைதனை நீ உரைத்து, புதுமையான விஷயங்கள் எல்லாமே உள்நாக்கு. உள்நாக்கு அப்படின்னாலே உங்களுடைய சிறிசா ஒன்று இருக்கு இல்லையா, அது பேர் தான் உண்ணாக்கு. அந்த உண்ணாக்குக்குள்ளே உற்ற பொருள், அதுக்குள்ளே பொருள் உனக்கு சொல்லும். அந்த உள்ளே இருக்கக்கூடிய ரகசியங்கள் எல்லாமே உங்களுக்கு உணர்த்தப்படும். பொருளுரைக்க வேண்டுமென்றால் புலத்தியா தர்க்கமிட்டு பொருளுரைத்தால் வாசியை பூட்டி வையே என் மகனே. இந்த பொருளை நீ உரைக்கணும்னா, இந்த பொருள் என்னன்னு உனக்கு பொருளை பற்றி தெரியணும்னா, அந்த பொருளுடைய தன்மையை புரிஞ்சுக்கணும்னா உன்னுடைய வாசியை பூட்டி வைக்க தெரியணும். வாசியை உள்ளே என்ன செய்யணும்? உள்ளே நிப்பாட்ட தெரியணும். அப்படி நிப்பாட்ட தெரிஞ்ச தான் என்ன வரும்? பொருள் உரைத்தலோடும் பொருந்துமே அறியேன். இந்த பொருள் உரைக்கக்கூடிய பொருளை பற்றி உள்ள உனக்கு ரகசியங்கள்லாம் அறியேன். பொருள் உரைத்தாலும் மனது போக்கு அறியான். பெரிய மனதுடைய போக்கு நீ அறியலாமே. அப்போ எல்லாத்தினுடைய போக்கு தெரியணும்னா உற்ற பொருளை பற்றி நமக்கு சரியான இது நமக்கு தெரியும். அப்போ பொருளுரைக்க வேண்டும் ஐயா புத்தியே அறியேனே. அருளுரைத்த ஈசன் அடிபணிந்து கேட்டேன். இருளுரைத்த மேனியது வெளியானால் குரு புத்தி இல்லாதான் குலம் செய்வானே. அப்போ இந்த பொருளை பற்றி அறியணும்னு நான் நினைக்கும் போது நான் அருள் பணிந்து அடி பணிந்து என்னுடைய குருவிட்ட நான் கேட்குறேன். புலஸ்தியர் சொல்கிறார், நான் கேட்குறேன். அப்படி கேட்டால் புலஸ்தியருக்கு சொல்கிறார், நீ அப்படி கேட்டேன்னா இருளுரைத்த மேனியது வெளியேனால், உன்னுடைய இருள் எனும் அஞ்ஞான மேனின்னு ஒன்று இருக்கு. ஞானம் எனும் ஒளி மேனி, இருள் என்பது அஞ்ஞான மேனி. அப்போ அந்த இருள் மேனி எனும் அஞ்ஞானமான தன்மை, இருள் தன்மை விலகி ஞானம் என்று சொல்லக்கூடிய குரு தன்மையினுடைய மூலமாக அந்த ஞான உடலை பற்றி அறிவு கிடைக்கும். இதை பற்றி தெரியாதவன் என்ன பண்ணுவாங்க, குருவுடைய அந்த உண்மையான விஷயத்தை பற்றி புரியாமல் அருள் உடலை பெறதுக்கான அறிவை பெறாமல் உலக ரீதியான விஷயத்துக்கான நம்ம என்ன செய்கிறோம்? அந்த அந்த குருவுடைய ஆற்றலை, குருட்ட போய் வேண்டுதல் பண்ணுறது எல்லாமே பொருள் ரீதியாக உள்ளதுதான். அருள் எனும் ஒளியை பெறதுக்காக நம்ம முயற்சி மேற்கொள்ளவில்லை. நோக்கடா நோக்குதற்கு இன்னும் கேளு. இப்போ நோக்குவதற்கு இன்னும் சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். நோக்குதல்னா நினைத்தல், அந்த கண் வழியாக அதை நினைக்கிறது, அதான் நோக்குதல். நுண்ணறிவை தன்னிடத்தில் நிலைநிறுத்தி, அந்த நுண்மையான அறிவு நம்மக்கிட்ட தான் நிலைநிறுத்தணும். இப்போ தன்னிடத்தில் நிலைநிறுத்தி, அப்போ தாக்கடா 8 2 ஒன்றாய் கூட்டி அப்படின்னா அந்த 8 2 என்ன? 10. 10ன்னா இடது வலது 2 1 கூட்டி தன்மையுடன் தான் ஓத ஜோதியாகும். இந்த இடது கண் வலது கண் ரெண்டுனுடைய தன்மையும் ஒரு இடத்துல கூட்டும் போது அது ஒளியாக நமக்கு என்ன செய்யும்? தோன்றும். வாக்கடா 8 2 கூட்டில்லோ பலமான திறவுகோலாய் ஆச்சிதப்பா. இந்த 8 2 கூட்டும் போது தான் நமக்கு ஒரு திறவுகோல், ஒரு சாவி மாதிரி நமக்கு என்ன வருது? இந்த ஞானத்தினுடைய இந்த ஒளியினுடைய உள்நோக்கி போவதுக்கான ஒரு சாவியாட்டு நமக்கு கிடைக்கிது. அப்போ அந்த ரெண்டு கண்ணினுடைய இயக்கத்தை பெறதுக்கு தான் உங்களுக்கு என்ன கொடுத்துருக்கு? துருவ நட்சத்திர தியானத்தை இந்த இரண்டு கண்ணில் நினைவுபடுத்த சொல்லுது. இந்த இரண்டு கண்ணில் நினைவுபடுத்தும் போது தான் இங்கே இருக்கக்கூடிய சூஷ்ம அந்த இது வந்து நமக்கு ஓப்பன் ஆகும். அப்போ ரெண்டும் இணையும், இடதும் வல 8 2 10 என்ற யகாரம் எனும் இரண்டு கலை கண்ணினுடைய ஒளி சக்தி இணையும். தேக்கடா திறவுகோளால் திறந்து கொண்டால் சின்மய ஜோதிதனை காணலாமே. நீங்கள் இதை வச்சு நீங்கள் அதை அந்த திறவுகோலாக இருக்கக்கூடிய இந்த இரண்டு கண்ணுடைய ஒளி சக்தியை நீங்கள் எண்ணி அந்த இதை உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அதை திறந்து கொண்டால் சின்மயமாக இருக்கக்கூடிய ஜோதிதனை நம்ம காணலாம். நம்மளுடைய அக ஒளி காணலாம். காணலாம் சின்மயமாய் நின்ற வாலை. அந்த வாலை என்று எப்படி இருக்குது? மூலாதாரத்தில் இருந்த அந்த மிக மென்மையாக வளர்ச்சி இல்லாத இளமை தன்மையாக இருந்த அந்த வாலை எப்படி வருது? சின்மயமாய் நின்ற வாலை, வளர்ந்த வாலையாக, வாலை எனும் ஒளி சக்தியாக கனிந்து நீ மனதறிவின் கனிவினாலே பூனவே வாசினால் கருவை பற்றி, அந்த வளர்ந்திருக்கக்கூடியதை நீ என்ன செய்யணும்? உன்னுடைய வாசினால அதனுடைய கருவை அதனுடைய பற்றி புகழ்ந்தி நீ நிலையறிந்து பானங்கொள்ளு, அதனுடைய இணைப்பு கொள்ளு. தோணவே அருட்சபையும் நிலை தப்பாது. இந்த நிலை உங்களுக்கு எப்பவுமே தப்பாம உங்களை வழிநடத்தும். ஏன்னா இந்த நிலை அறிஞ்சிட்டுனா இது எங்குமே உங்களுக்கு என்ன செய்ய தப்பாது. சொல்லென்ன அடிமூலம் கணேசன் சக்தி. அப்ப கணேசன்கிறது எப்படி வந்த வாழை தான் கணேசன் சொல்றோம். இந்த பஞ்சபூதத்தினுடைய சக்தியினுடைய தன்மை இணைந்தது தான் கணேசன் சொல்றோம். அதை வாழை என்றும் சொல்றோம். அப்ப இந்த இதைத்தான் கணேசன் சக்தி. காணவே அடிமூலம் ஆதி அந்தம். இதன் மூலமாக தான் ஆதியை பற்றி உள்ள அந்த அந்த நிலையினுடைய தன்மையா இருக்கக்கூடிய ஒளியை பற்றி நம்ம காண முடியும். கண்ணறிந்து சீர்கொன்று ஓதிடாயே. இந்த கண்ணால தான் இதை நீ அறிந்து கொள்ள முடியும். இந்த கண்ணை அறிந்து இதை நீ என்ன செய்ய முடியும்? நீ இதனுடைய தன்மை நீ ஓதிக்கொள்வா, அதில் சொல்லிக்கொள்ளலாம். கண்ணில் பார்த்து தான் இதை நீ இதை செய்ய முடியும், சொல்ல முடியும். ஓதியதோர் நாளிகிலே புலஸ்தியனே கேள். நீ சொன்ன நேரத்தில் உள்ள அந்த க்ஷணத்தில் உள்ள விஷயத்தை பற்றி புலஸ்தியனை கேள். ஓங்கார விஞ்சையவன் நவகோணத்தில், ஓங்காரமாக இருக்கக்கூடிய பிரபஞ்ச நாதம் உன்னுடைய நவகோணம் என்று சொல்லக்கூடிய 9 விதமான தன்மையும் உள்ளடக்கி ஆதி அந்தம் இல்லாத ரூபத்தோடு, அந்த ஆதி அந்தம் இல்லாத ரூபம் எனும் சொல்லக்கூடிய ஒளியோடு அண்ட சராசரம் எங்கும் நிறைந்து நின்று. நம்முடைய உணர்வு எப்படி போகுது? இங்கிருந்து இந்த அண்ட சராசரமாக நிற்கக்கூடியது நிறைந்து நின்று ஜோதிமயமாகவே தான் நடனம் செய்வான். அவன் எப்படி இருக்கிறான்? உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒளி இந்த வெளியில எப்படி இருக்கு? அண்டா சராசர ஜோதிமயமானவனை நடனம் செய்வான். நடனம் என்னது? அந்த ஜோதியினுடைய அந்த வெளிப்பாடு அப்படி இருக்கும். அதைத்தான் நடராஜன் சொல்றாங்க. நடராஜனை நம்ம வச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு சிம்பிள் கிடையாது, அது ஒரு சிம்பிள். அது எப்படி சொல்றாங்க? ஒளியினுடைய அசைவை நடனம் என்று சொல்றோம். ஜோதி வடிவாகவே அது என்ன செய்யுது? நடனம் செய்வான். சொல்லென்னவோ நடனம் அதை தியானம் செய்து. இதை சொல்லக்கூடிய இந்த வார்த்தையில நீ தியானம் செய், அதிலே நீ ஐக்கியமாக தியானம் செய்து ஆதியுடன் வாழ்வதற்கு மௌன தாயை அப்பனே மனதறிவாய் மதிக்கண்ணானே.
இப்படி நீ அதோட இணைஞ்சு செய்யக்கூடியதான் உண்மையான தியானம். அப்படி தியானம் பண்ணும்போது ஆதியுடன் வாழ்வதற்கு அந்த ஆதி நிலை எப்போதுமே நீ அதோட இணைந்து இருக்கக்கூடிய அந்த வாழ்வு கொண்டு போகிறதான் மௌனத்தினுடைய வேலை. உன்னுடைய மௌனம் என்ன செய்யுது? அண்ணாக்கு வழியாக கவனம் பண்ணி பண்ணி அதனுடைய மூலத்தை நோக்கி கொண்டு போகணும். அப்படி கொண்டு போனதை எல்லாத்தையுமே அப்பனே நீ மனதால் இதனுடைய மதியை நீ எண்ணலாம், நீ நினைக்கலாம்.